பலாரிஷ்ட தோஷம். ஜோதிட கலைஞர்களே, ஜோதிட அபிமானிகளே, ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளும் பிரியம் உள்ளவர்களே, இப்பொழுது நான், அதாவது ஸ்ரீ வேதவியாசர் மா கல்யாண சுந்தரம் என்ன பெயருடைய நான், ஜோதிடத்தில் பல உண்மைகள் இருப்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு முதலில் பலாரிஷ்ட தோஷம் என்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு கூறுகிறேன். அதாவது பாலாரிஷ்டம் என்று சொல்லுக்கு என்ன பொருள்னா, பால என்று சொன்னால் குழந்தை, அரிஷ்டம் என்று சொன்னால் அதற்கு வய வரக்கூடிய துன்பங்கள், நோய்கள், இதை பற்றி சொல்லுவதான். அது வந்து பிறந்தது ஒரு வருஷம் முதல் பன்னிரண்டு வருஷம் வரை வரும். ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் அப்படி அல்ல. அதுக்கு ஒரு கணக்கு இருக்கிறது. அதாவது பாகை ஒன்று ஒன்று முதல் பன்னிரண்டு வரை எந்த ராசியில் இருந்தால் எப்படி வரும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கன்னி ராசியில் முதல் பாகையில் ஒரு குழந்தை, அதாவது சந்திரன் இருக்க வேண்டும். அந்த பாகை என்று சொன்னால் அதில் சந்திரன் இருப்பது. அப்படி பிறந்தால் அந்த குழந்தை பிறந்தது முதல் ஒரு வருடம் வரை அதற்கு குப்புற விழுதலில் தொல்லை, தவழ்வதில் தொல்லை, எழுந்து நிற்பதில் தொல்லை, இவைகள் உண்டாகும். அதே சந்தர்ப்பத்தில் அந்த சூரியன் திசையாக இருப்பதனால அந்த சூரியன் அந்த லக்னத்திற்கு எங்கு இருப்பார் என்று பார்க்க வேண்டும். சுருக்கமாக லக்ன வாரியாக ஒன்று சொல்கிறேன். மேசத்திற்கு ஆறாம் இடம், இது வயிற்றை பாதிக்கும். ரிஷபத்திற்கு ஐந்தாம் இடம், இது சளி பிடிக்கும். மிதுனத்திற்கு நாலாம் இடம் கையை தொல்லைப்படுத்தும். கடகத்திற்கு மூன்றாம் இடம் காதை கவனிக்கவும். சிங்கத்துக்கு இரண்டாம் இடம் கண்ணை கவனிக்கவும். அது கன்னிக்கு முதலிடம் தலையை கவனிக்கவும். துலாத்திற்கு பன்னிராம் இடம் காலை கவனிக்கவும். விருச்சிகத்திற்கு பதினோராம் இடம் முழங்காலை கவனிக்கவும். தனுசுக்கு பத்தாம் இடம் தொடையை கவனிக்கவும். மகரத்திற்கு ஒன்பதாம் இடம் முதுகை கவனிக்கவும். கும்பத்திற்கு எட்டாம் இடம் மலஞ்சலம் எப்படி என்று கவனிக்கவும். மீனத்திற்கு ஏழாம் இடம் சிறுநீர் கழிப்பது எப்படி என்பதை கவனிக்க வேண்டும். இதுதான் முறை. இந்த உறுப்புகளை தெரிந்து கொண்டால் நான் ஒவ்வொரு இடத்திற்கும் சொல்லுகிறேன், அதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கு நிவாரணம் தேடலாம். அதாவது கன்னி முதல் பாகை முடிந்தது. அடுத்தது இரண்டாம் பாகை என்பது விருச்சிகம் இரண்டாம் பாகை, அது விசாக நட்சத்திரம். அப்பொழுது குரு எங்கே இருக்கிறார் என்பதை கவனித்து அதுக்கு வேண்டும். இப்படி வந்த ஜாதகங்களுக்கு ஒரு ஜோதிடை அணுகி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது இரண்டாம் பாதத்தில் குருவனுடைய பிரகாரம் அதற்கு சில தீமைகள் வரும். மூன்றாவது தனுசு, அது மூன்றாவது பாகையில் இருந்தால் மூல நட்சத்திரமாக வரும். அந்த மூல நட்சத்திரம் வரும்போது நாயினால் சில தொல்லைகள் வரும், அதை தடுக்க வேண்டும்.
அடுத்தது துலாம் நான்காம் பாதம், அதாவது சித்திரை மூன்றாம் பாதத்தில் வரும். அப்படி வரும்போது அந்த சித்திரை செவ்வாயினுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் எங்கு இருக்கிறான், எப்படி இருக்கிறான் என்பதை கவனித்து அதற்கு மார்க்கம் தேட வேண்டும். அடுத்தது நாலாம் இடம் வரும் வரும்போது துலா ராசி. அந்த துலா ராசியில் சித்திரை வரும், அதையும் நன்றாக கவனிக்க வேண்டும். ஐந்தாம் இடம் வரும்போது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு முதலிடம் மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் என்றால் கேது தசா. அந்த கேது எங்கு இருக்கிறான், எந்த லக்னத்துக்கு என்று வந்து அதற்கு மார்க்கம் தேட வேண்டும். அந்த தீமைகள் வரும். நான் சொல்லுவதெல்லாம் ஒவ்வொரு முறையில் ஒரு தீமையை உண்டாக்கும். அதாவது நீ மகரம் என்று சொன்னால் ஆறாம் இடம். ஆறாம் இடத்திற்குரிய அது சுக்கிரன் சூரியனுடைய தசையால் வரும். அந்த ஆறாம் இடத்திலிருந்து சூரியன் எங்கு இருக்கிறார் என்பதை கவனித்து அதற்கு வழிமுறைகள் தேட வேண்டும். ஏழாம் இடம் கும்பராசி. அந்த கும்பராசிக்கு வரும்போது இது எட்டாம் இடம் மலஞ்சலம் கழிப்பதை கவனிக்க வேண்டும். மீன ராசி ஏழாம் ராசி. அப்படி வரும்போது உயிர்நிலையில் ஜீ மலஜலம் கழிப்பது எப்படி என்று கவனித்து அதை சரி செய்ய வேண்டும். இதே போல் ஒவ்வொரு இதற்கும் வருவது எத்தனாவது பாகை என்று சொல்கிறேன். முதலில் கன்னி முதல் பாகை, அதில் சந்திரன் இருந்தால் தோஷம். விருச்சிக ரெண்டாம் பாகை, சந்திரன் இருந்தால் தோஷம். தனுசு மூன்றாம் பாகை, அதில் சந்திரன் இருந்தால் தோஷம். துலாம் நான்காம் பாகை, அதில் சந்திரன் இருந்தால் இந்த தொல்லைகள். சிங்கம் ஐந்தாம் பாகை, அதில் சந்திரன் இருந்தால் இந்த நான் உறுப்பு சொன்ன தொல்லைகள். மகரம் ஆறாம் பாகம் ரோக சம்பந்தமான தொல்லைகள். கும்பம் ஏழாம் பாகம் அதர் சம்ம ஏழாவது பாகமும் சந்தை. அதாவது எட்டாவதாக மேச லக்னத்திற்கு வரும் எட்டாவது பாகம் இப்போ அஸ்வினி நட்சத்திரம் வரும். ஒன்பதாவது பாகை ரிஷபத்தில் வரும். பத்தாவது பாகை மீனத்தில் வரும். பதினொன்றாவது பாகை மிதுனத்தில் வரும். பன்னிரெண்டாவது பாகை கடகத்தில் வரும். ஆக இந்த பாகையில் சந்திரன் இருப்பதை தெரிந்து அது எந்த பாவம் என்பதை தெரிந்து ஜோதிடர்களை அணுகி கொண்டால் அவர்கள் சில மார்க்கம் சொல்வார் சொல்லுவார்கள். ஆனால் எல்லோரும் நான் குறையும் சொல்லவில்லை, நிறையும் சொல்லவில்லை. அந்தந்த குடும்ப நல்ல விவரமாக சொல்வர்களை அணுகி இதை செய்து கொண்டால் இந்த பாலாகர தோஷத்தை நிவர்த்தி செய்யலாம். இது பன்னிரெண்டு வருஷம் வரையிலும் இப்படி வரும். ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் அல்ல, குறிப்பிட்ட அந்த நான் சொன்ன பாகையில் சந்திரன் இருந்தால் அந்த லக்ன வாரியா அந்த உறுப்பை தெரிந்து கொண்டு அதற்கு செய்தால் இது போதுமானது. இதுதான் பாலாரிஷ்ட தோஷத்தினுடைய தன்மை. இதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முதலில் குழந்தை பிறந்த உடனே ஜாதகத்தை எழுதி கொள்ளுங்கள். அதை ஒரு ஜோதிடர் காட்டி, ஐயா இதற்கு ஏதாவது பாலாரிஷ்ட தோஷம் இருக்கிறதா, அதற்கு என்ன செய்ய வேண்டும்னு தங்களுக்கு உண்மையான ஒரு நண்பரிடம் ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொண்டீர்களே ஆனால் இதை நிவர்த்தி செய்யலாம். ஆகையினால் இது எல்லோருக்கும் வந்து விடவில்லை, பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மீண்டும் சொல்லுகிறேன், ஜோதிட அதிக நிலைகளில் இந்த விவரங்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.